தேவனை பற்றி பிடித்து கொள்ளுதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம குழந்தையோட நம்ம ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறோம், ஒரு நாய் வருது. இந்த குழந்தை என்ன பண்ணும்? பயந்து ஓடி வந்து தாய் தகப்பனை என்ன பண்ணும்னா டைட்டா அது உறுதியா பிடித்து கொள்ளும். ஏன் அப்படின்னா ஒரு பாதுகாப்பு, என்னோட அம்மா அப்பா கிட்ட என்னோட தாய் தகப்பன் கிட்ட ஒரு பாதுகாப்பு இருக்கு, இந்த ஆபத்துல இருந்து என்ன அவங்க காப்பாத்திடுவாங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு நம்பிக்கையில வந்து உறுதியா தாய் தகப்பனை பற்றி கொள்றது மாதிரி நம்ம தேவனை உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல சொல்லியிருக்கு, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்து கொள்வீர். ஆண்டவரை நம்ம உறுதியா பற்றி கொண்டோம் அப்படின்னா நம்ம அவர் சமாதானத்தோடு இந்த பூமியில வாழ்ற நாட்கள் எல்லாம் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நம்மை காத்துக்கொள்வார். உதாரணமாக யாக்கோபை பார்க்கலாம். அவர் உறுதியா தேவனை பற்றி கொண்டார், அவர் விடவே இல்லை. ஏன் அப்படின்னா எனக்கு நீங்க என்னை ஆசீர்வதித்தாலொழிய உங்களை நான் போக விட மாட்டேன்னு உறுதியா பற்றி கொண்டார். உடனே தேவன் சொல்றாரு, நீ தேவனோட மனுஷனோட போராடின, அதனால உனக்கு இன்றையிலிருந்து இஸ்ரவேல் அப்படின்னு நான் பேரிடுறேன்னு சொல்லி இஸ்ரவேல் அப்படின்னு ஒரு பேரை கொடுக்குறாரு. இன்னைக்கும் இந்த இஸ்ரவேல் அப்படின்ற தேசம் பாத்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள் அந்த தேசத்தின் மேல, இதுவரை வராத எந்த நாட்டோடையுமே வராத பிரச்சனைகள்லாம் இஸ்ரவேல் தேசத்து மேல போர் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுவரையும் அந்த தேசம் அழிக்கப்படவும் இல்லை, அசைக்கப்படவும் இல்லை. அதே மாதிரி தேவனை நம்ம உறுதியாய் பிடித்து கொண்டோம் அப்படின்னா நம்ம ஒரு நாளும் இந்த பூமியில என்ன பிரச்சனைகள், யாருக்குமே வராத பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்கலாம், யாராலையுமே ஃபேஸ் பண்ண முடியாத காரியங்கள், சேலஞ்சஸை நீங்க ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். ஆனா தேவனை உறுதியா நம்ம பற்றி கொண்டோம் அப்படின்னா எல்லா பிரச்சனைகளையுமே நம்ம அசையாமல் இருக்கிற சியோன் பர்வதத்தை போல அவர் காத்து கொள்ளுவார், நம்மை அழியாமலும் காத்து கொள்ளுவார். God bless you.